எவ்ரிஒன், நான் நதி ரமேஷ் பேசுகிறேன். கரண்ட் ஃபீலிங் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிற விஷயம் என்ன, உங்கள் லவ் எனர்ஜி உங்களுக்கு சொல்ல விரும்புகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்டிடியூ ரீடிங்காக போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. So number one and number two, இந்த ரெண்டு நம்பரில் உங்களுக்கு என்ன நம்பர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, உங்கள் எனர்ஜி கூட சிங்க் ஆகியிருக்கோ அந்த நம்பரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பார்ட்னரோட நேமை டீப்பாக இன்ஹேல் பண்ணிக்கோங்க. த்ரீ டைம்ஸ் சொல்லிக்கோங்க. எனர்ஜிஸ் என்றைக்குமே பொய் சொல்லாது, வார்த்தைகள் தான் பொய் சொல்லும். உங்களுடைய எனர்ஜிஸும் உங்களுடைய பார்ட்னர் எனர்ஜிக்கும் இன்றைக்கு உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய கரண்ட் ஃபீலிங்க்கான மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நம்பர் ஒன் நினச்சவங்களுக்காக வரக்கூடிய மெசேஜ் என்ன, என்ன மாதிரியான ரீடிங்ஸ் இன்னைக்கு வருது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் பார்க்கும் பொழுதே தெரியும், உங்கள் பார்ட்னர் உங்களை விட்டுட்டு ஒரு தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட், ஒரு தேர்ட் பர்சன் கூட இருக்கிறாங்க. அந்த லவ் என்பது ஒரு லஸ்ட் கலந்த ஒரு லவ்வாக இருக்குது. உங்களை அவங்க பேக் பைட் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே ஒரு இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள்லாம் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு எந்த விதமான நன்மையும் கொடுக்காது. ஸோ அதில் வந்து நம்ம தீமையை மட்டும்தான் பார்க்க முடியும். அவங்கெல்லாம் நம்மளுக்கு என்ன தான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும், தெரிஞ்சவங்களா இருந்தாலும், நீங்கள் நம்பி அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருந்தாலும் அவங்க உங்களுக்கு நன்மையே செய்ய மாட்டாங்க. இந்த லவ் அவங்களுடைய பர்டிகுலர் தேர்ட் பர்சன் கூட இருக்கக்கூடிய லவ்வானது ஒன்லி லஸ்ட் ரிலேட்டடாக இருக்குது. இது ஃபுல்லாக காட்ட முடியாது. ஸோ லஸ்ட் ரிலேட்டடாக இருக்குது. அடுத்ததாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு சொல்ல விரும்புத விரும்புகிற விஷயம் ஆர் நீங்கள் உங்கள் லவ் லைஃப்பில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, செல்ஃப் வர்த்தி தான். நீங்கள் அவங்கள பிலீவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்கள நம்புறீங்க, அவங்கள ட்ரஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் உங்கள் பார்ட்னர் யார் கூட இருக்கா, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எதற்காக இந்த பிரேக் இருக்குது, எதற்காக உங்கள் கூட பேசாமல் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இதிலேருந்து கடந்து போங்க. ஸோ லைஃப் அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா கிளியராகவே தெரியுது, ஒரு லஸ்ட் எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ லவ்வை விட உங்கள் இமோஷன்ஸை விட அவங்களுக்கு ரொம்ப விஷயங்கள் வேறு விஷயங்கள் தேவைப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸில் அவங்க எதிர்பார்க்குற விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் கூட தான் அவங்க இருக்காங்க, அவங்க எனர்ஜியானது. ஸோ நீங்கள் தான் இதில் வந்து என்ன மாதிரி இருக்கீங்க, உங்களை நீங்கள் கவனிச்சிக்காம, உங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயங்களை நீங்கள் பண்ணிக்காம எப்பொழுதுமே அவங்களுடைய நினைப்புலேயே இருக்கீங்க. அவங்க எனர்ஜி முழுக்க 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 ஒரு மாதிரி லஸ்டான எனர்ஜியாக தான் இருக்குது. அவங்க எதிர்பார்க்குற விஷயங்களும் வேற மாதிரி தான் இருக்குது. அதற்கு தேவைப்படுற ஆட்கள் கூட தான் அவங்க இருக்காங்க. மேபி அந்த பர்சன் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம். ஏன்னா இந்த பர்டிகுலர் ஃபஸ்ட்டு கார்டு நம்ம ஸ்னேக் கார்டு பார்க்கும்பொழுது நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. திடீர்னு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்திருப்பாங்க. நீங்கள் அவங்கள பிலீவ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் ஒன்றா இருப்பாங்க, நீங்கள் தனியாக இருப்பீங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ரீடிங்கில் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா மட்டும் இதை பாருங்கள், இல்லைன்னா பார்க்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரியான பர்சன்ஸ் கூட நீங்கள் இருக்கிறத விட்டுட்டு உங்களோட வேர்த்தை பாருங்கள். நீங்கள் ரொம்ப டிஸ் இதுக்கு இது இதை நீங்கள் டிசர்வ் பண்ணவே காணும், நீங்கள் டிசர்வ் பண்ணுறதே இல்லை இது. ஸோ இந்த டிசர்விங் இல்லாத ஒரு விஷயத்துக்காக நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்தி கவலைப்படுத்தி உங்களுடைய நாட்களை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஸோ அடுத்ததாக நம்பர் டூ நினச்சவங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு குவிக் கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்க்கு இந்த யூனிவர்ஸ் தரக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன மாதிரியான கைடன்ஸை தராங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கனாலே ஒரு ஓகே ஒரு ஹீலிங் பீரியடில் இப்போ இருக்கீங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு விஷயத்த கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க. ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சு தான் இது நடந்திருக்கு. உங்கள் பார்ட்னர் வந்து ரொம்ப பிஸியஸ்ட் டைமில் இருந்திருக்கலாம், ஆர் அவங்க ஃபேமிலியில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். இது வந்து சீட்டிங் கிடையாது. ரெண்டு பேருமே சேர்ந்து இனிமேல் கண்டிப்பாக ஒரு ரீபில்டிங்கான ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இது இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க போகுது. இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்பிக்கை மட்டும் வைங்க. கொஞ்சம் டைம் பீரியட் மட்டும் எடுத்துக்கோங்க ரெண்டு பேருமே. நீங்களும் சரி அவங்களும் சரி. ஏன் இன்னும் என்கிட்ட பேசாமல் இருக்காங்க, எதற்காக அப்படின்னீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்த கோ த்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் அது இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சு கண்டிப்பாக ரிட்டர்ன் வருவாங்க. ஃபெய்த்தோட நம்பிக்கையோட இருங்க. ஹீலிங் பீரியட்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்குமே தேவைப்படுது. ஸோ ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க ரெண்டு பேருமே. இது எப்படி நடக்க போகுது, இதுலேருந்து மீண்டு வந்துடலாமா, திரும்பி வருவாங்களா அவங்க என் வாழ்க்கையில் அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஹீலிங் பீரியடானது ரெண்டு பேருக்குமே தேவைப்படுது. கட்டாயம் அவங்க திரும்பி வருவாங்க. அவங்க நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. ஸோ கிளியரன்ஸ் கார்டாக நம்ம ஒரு டூ கார்ட்ஸ் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் வரப்போகுது. ஒரு நல்ல மெசேஜ் அவங்க கிட்ட இருந்து வரப்போகுது. திரும்பி நீங்கள் டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரீபில்ட் பண்ணக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்குது. ரீபேட்ச் பண்ணக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்குது. ஒரு க்ளோஷர் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதில் கிடையாது. ஆன் அண்ட் ஆஃப்ல தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு புரியுது. பட் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்டு பண்ண போறீங்க, ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க போறீங்க. இதில் நம்பிக்கையும் அன்பும் மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் இது அப்படியே சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டூ நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டேட் அண்ட் ஒரு புதிய மெசேஜ் வாழ்க்கையில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்கள் பர்டிகுலர் பர்சன் கிட்ட. ஏன்னா இதில் வந்து அவங்க உங்களை சீட் பண்ணல, உங்களை விட்டுட்டு போகல. பட் ஏதோ ஒரு லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமாக நான் எல்லோருக்குமே எப்பயுமே எல்லாரையும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வி ஒரு விதமான ஃபேஸஸ் மூவ் பண்ணும்போது, எனர்ஜிஸ் மூவ் ஆன் ஆகும்பொழுது அவங்களுக்கு சேச்சுரேட் ஆகும். பட் அவங்க உங்களை விட்டுட்டு போகலை, திரும்பி கண்டிப்பாக வருவாங்க. அந்த வரும்பொழுது திரும்ப திரும்பி பாஸ்ட்டை பற்றி பேசாதீங்க, உங்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசாதீங்க. நல்ல ஒரு மெச்சூர்டான பர்சனாக பிஹேவ் பண்ணி இந்த லைஃப்பை இன்னும் ஃபெய்த்தோடையும் நம்பிக்கையோடையும் அன்போடையும் பகிர்ந்து கூட்டிகிட்டு போங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ தான் ஒரு த்ரீ மந்த்ஸாக உங்கள் பார்ட்னர் உங்கள் கூட பேசாமல் இருக்காங்க அப்படின்னும் பொழுது கட்டாயம் நடக்கும். நீண்ட நாட்கள் ஆயிடுச்சுன்னா அவங்க மூவ் ஆன் ஆகிட்டு இருப்பாங்க ஆல்ரெடி. ஸோ அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கோ ரீடிங் பார்க்குறதுக்கோ எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. ஸோ இப்போ கரண்ட் எனர்ஜியில் இருக்கிறத மட்டும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். Thank you so much.